அன்பு குழந்தைகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, உங்களுக்கு இப்போ தண்டபாணி தாத்தா வந்து கதை சொல்ல போகிறேன். இந்த உலகத்தில் நம்ம பார்க்குற எல்லா விஷயத்துலேயும் ஒரு ஒரு கதை இருக்குது. அந்த கதையெல்லாம் நம்ம வந்து உன்னிப்பாக பார்க்கணும். நம்ம நல்ல கண்ணோட்டத்தோடு அந்த கதைகளை பார்க்கணும். இப்போ வந்து கதை வந்து கேட்குறதுக்கும் கதை சொல்கிறதுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும். கதை சொல்கிறவங்களுக்கும் ஆசை இருக்கும், கதை கேட்குறவங்களுக்கும் ஆசை இருக்கும். அதனால் நல்ல நல்ல கதைகள்லாம் கேளுங்க. அந்த கதைகள் வந்து உங்களுடைய மூளையை வந்து நல்லபடியாக வளர வைக்கணும். எந்த மூடப்பழக்கத்தையோ முட்டாள்தனத்தையோ சொல்லக்கூடாது. அதை வந்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கதையில் இனிமேல் வார வாரம் ஒரு நாள் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதைகளை நீங்கள் கேட்கலாம். அந்த கதைக்கு பேர் தண்டபாணி தாத்தாவின் கதை நேரம். சரி, நம்ம கதை ஆரம்பிக்கலாமா? ஒரு உயரமான பனைமரம். அந்த அந்த அதில் வந்து அந்த ஓலை இருக்கு இல்லையா, பனை ஓலை தொங்குது பார்த்தீங்களா? அதோட நுனியில் ஒரு ஒரு குருவி வந்து ஒரு தூக்கணாங்குருவி கூடு கட்டிகிட்டு இருந்துச்சு. அதோட சின்ன சின்ன அலகால அந்த ஓலையினுடைய அந்த அந்த ஓலையை மெதுவாக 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 கிழித்து அழகாக வந்து வலை மாதிரி பின்னி ஒரு கூடு கட்டுது. அதை வந்து தூரம் இருந்து ஒரு குயில் இருக்கு இல்லையா, அந்த குயில் வந்து உத்து பார்த்துட்ருக்கு. அந்த கூடுக்கிட்ட அந்த மரத்துக்கிட்ட வருது. அந்த பார்த்தோன்னே அந்த தூக்கணாங்குருவி கிட்ட வந்து, இவ்வளோ அழகாக நீ கூடு கட்டிய, இது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயில் வந்து தூக்குணாங்குருவி கிட்ட கேட்குது. தூக்குணாங்குருவி சொல்லுது, நான் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து நானும் என் குஞ்சுகளும் இதில் வந்து அழகாக பாதுகாப்பாக இருக்க போகிறேன், அதுக்கு தான் இந்த வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்குணாங்குருவி சொல்லிட்டு. அப்போ வந்து இந்த குயிலுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பொறாமை வந்துருச்சு. இதை மாதிரி நம்மளால் கூடு கட்ட முடியலையே அப்படின்னு வருத்தத்தோடு அழுதுகிட்டே அப்படியே வருது, வெளியில் வருது மரத்துலேருந்து. அப்போ வந்து ஒரு காக்கா வந்து அதை பார்க்குது. குயிலே குயிலே ஏன் அழற அப்படி கேட்குது. அது வந்து குயில் சொல்லுது, அது அந்த தூக்கணாங்குருவி அழகாக வீடு கட்டுது, அதை போல் எனக்கு கட்ட தெரியாது, இவ்வளோ நாள் வாழ்ந்துன்னா பிரயோஜனம், ஒரு கூடு கூட கட்ட தெரியாமல் வாழ்ந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயில் வந்து காக்கா கிட்ட புலம்புது. உனக்கு கூடு கட்ட தெரியாது, உண்மைதான், உன்னால் கூடு கட்ட தெரியாது. ஆனால் ஒன்றை மாதிரி தூக்கணாங்குருவிக்கு இனிமையாக பாட வருமா, இனிமையாக கூவ வருமா?
அதுக்கு தெரியாதே அது அப்படின்னு சொல்லிட்டு காக்கா சொல்லிச்சு. அப்புறம் காக்கா சொல்லுது, அது கட்டின கூட்டில் அது மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், அந்த குடும்பம் மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஆனால் நீ பாடுற பாட்டில் இந்த ஊரே மகிழ்ச்சி அடையுமே, அழகான குயில் எப்படி கூவுது அப்படின்னு இந்த ஊரே மகிழ்ச்சி அடையும் இல்லையா? இந்த பார் குயிலே, உனக்குள்ளார இருக்கிற திறமையை நீ உணர்ந்து கொள். அதை போல் மற்றவங்கள மாதிரி இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருந்தாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த காக்கா வந்து அந்த குயிலுக்கு உணர்த்திச்சு. அதை கேட்ட குயில் இருக்குது பார்த்தீங்களா, சந்தோஷமாக பாடி பறந்துட்டே ஓடிச்சு. அதாவது இதில் என்ன தெரியுது நமக்குன்னு கேட்டிங்கன்னா, குருவியின் கூடோ தனியுடைமை, குயிலின் பாட்டோ பொது உடைமை. அதாவது பொது உடைமையோட எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல சிந்தனையோட நம்ம வந்து இந்த கதையை இன்றைக்கி முடிக்கிறோம். வணக்கம் குழந்தைகளே, அடுத்த வாரம் பார்க்கலாம்.